வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லோக்கல் டிராவலர்.
ஆறு படை முருகன் கோவிலும் ஒரே இடத்துல பார்க்க போறோங்க. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில எப்படியாச்சும் ஒரு முறையாச்சும் நம்ம பழனிக்கோ இல்ல திருச்செந்தூருக்கோ ஆறு படையில ஒரு கோவிலுக்காச்சும் போயிட்டு வரணும். சில கனவுகள் இருக்கும். சில பேருக்கு ஆறு படை முருகன் கோவிலுக்கும் எப்படியாச்சும் போகணும்னு சொல்லிட்டு கனவுகள் இருக்கும். அந்த கனவுகள் நனவாக்குற வகையில தான் அமைஞ்சிருக்கு இந்த முருகன் கோவில். ஆமாங்க, ஆறு படை முருகன் கோவிலும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த முருகன் கோவிலை நம்ம வந்து ஃபுல்லா வந்து நம்ம பார்க்க போறோம். ஆஹ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்க முதல் தடவை இந்த சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல்ல கொடுங்க. உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். இது போன்ற வீடியோஸ்கள் வீடியோஸ் நிறைய வரும், நீங்களும் பார்க்கலாம். சரி வாங்க, இந்த முருகன் கோவிலை பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த முருகன் கோவிலுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த முருகன் கோவில் நீங்க கோவில் நியர்பை நம்ம Sholingur வந்துட்டாலே போதும். Sholingur ல இருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோ நிறைய இருக்கு. Sholingur ல இருந்து சித்தூருக்கு போற பஸ்ஸை நீங்க ஏறுனீங்க அப்படின்னா அங்க புதூர் மேடு அப்படின்னு கேட்டீங்கன்னா போதும். இல்ல கரிமலை முருகன் கோவில்னு சொன்னாலே போதும். அதுவும் விழா டைம்ல வந்து பார்த்தோன்னா பஸ்ல இறக்கி விட்டுருவாங்க. மிச்ச டைம்ல கொஞ்சம் தள்ளி இறக்கி விட்டுருவாங்க. அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்க நடந்து போற மாதிரி தான் இருக்கும். நீங்க ஷேர் ஆட்டோலயோ இல்ல வேன்லயோ அப்படியே உள்ள போனீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாவே கோவிலாண்டே போயிட்டு ஆஹ் நிறுத்திடுவாங்க. நீங்க கோவிலுக்குள்ளே நீங்க போகலாம். அங்க கார் பார்க்கிங் வசதி இருக்கு. ஆஹ் இங்க வரணும்னா நீங்க Sholingur தாங்க வரணும். வேலூர், காஞ்சிபுரம் இந்த பக்கம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க இந்த Sholingur வந்துருங்க. சென்னையில இருந்து வரணும், சென்னையில இருந்து ட்ரெயின்ல வரவங்க அரக்கோணம் ஜங்ஷன் இறங்கிட்டீங்கன்னா அரக்கோணம் ஜங்ஷன்ல இருந்து Sholingur க்கு நிறைய பஸ் இருக்கு. Sholingur வந்துருங்க. இந்த வேலூர், இந்த கோயம்புத்தூர் இந்த பக்கம் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரவங்க ஸ்ட்ரெயிட்டா வந்து வேலூர் இல்ல காஞ்சிபுரம், சென்னை இந்த பக்கம் வந்து வந்து Sholingur வந்துருங்க. உங்களுக்கு அதுதான் வந்து கரெக்டா இருக்கும். Sholingur ல தாங்க அமைஞ்சிருக்கு இந்த ஆறு படை முருகன் கோவிலும். ஒரே இடத்துல ஆஹ் தியான பீடம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வச்சிருக்காங்க. ஆறு படை முருகன் கோவில்ல இருந்து எடுத்து வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு படை முருகன் கோவிலை ஒரு ஃபுல்லா வந்து பார்த்தோன்னா ஆஹ் கருங்கல்லால வந்து கட்டப்பட்டு இருக்குங்க. இன்னும் வேலைப்பாடுகள் நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் கோவில் வந்து முழுமையா கட்டிக்கிற முடியல. ஆனா இவ்வளவு ஜனம், எவ்வளவு ஜனம் தெரியுமா? நான் வந்து இப்ப மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் நான் வந்தேன். அந்த மாட்டு பொங்கலுக்கே இவ்வளவு சரியான ஜனம். அந்த ஆறு படை முருகனை ஒரே நேரத்துல பாக்குறது ஒரு கண்கூடா தரிசனம். எத்தனை பேரு ஆறு படை முருகன் கோவிலுக்கும் போயிருக்கீங்க? எத்தனை பேரு ஆறு படை முருகன் கோவிலுக்கு போயிட்டு போக முடியாம மிஸ் பண்ணியிருக்கீங்க? அந்த மிஸ் பண்ணவங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் ஆறு படை முருகன் கோவிலுக்கும் போக முடியாதவங்க இருக்காங்கன்னு நானும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். உங்களால போக முடியும், ஆனா பட் சுச்சுவேஷனால போக முடியாம இருக்கலாம். அதுக்கு நீங்க இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரலாங்க. ஆறு படை முருகன் ஒரே இடத்துல இருக்கிறது எவ்வளவு ஒரு இது தெரியுமா? ஆஹ் நீங்க கண்டிப்பா இந்த இடத்துக்கு போயிடுவாங்க. இது நம்ம வந்து லொக்கேஷன்லாம் பார்த்தாச்சு. நான் லொக்கேஷன் வந்து மேப் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், இப்படி செக் பண்ணி அது மூலமா போயிட்டு போயிடுவாங்க. நீங்க ஒன்றும் இல்லை, Sholingur வந்துட்டு நீங்க கரிமலை முருகன் கோவில்னு கேட்டாலே போதும், அவங்களே வந்து ஷாப்பிங்ல இறக்கி விட்டுருவாங்க. நீங்க வேன்லயோ இல்லை ஓன் கார்லயோ நீங்க வர்றதுன்னா ஸ்ட்ரைட்டா நீங்க கோவிலாண்டே போயிட்டு நிறுத்திட்டு அங்க கார் பார்க்கிங் இருக்கு, அது உள்ள நீங்க ஸ்ட்ரைட்டா போனா டிக்கெட்டு எதுவுமே கிடையாதுங்க. இந்த கோவிலுக்கு நன்கொடை தரவங்க தாராளமா வந்துட்டாங்க. இந்த வீடியோல ரைட் சைட்ல அந்த ஸ்கேன் கியூஆர் கோடு வந்து நான் வைக்கிறேன். அது மூலமா தமிழகத்துல எங்க இருந்தாலும் சரி அது மூலமா வந்து கோவிலுக்கு நன்கொடை தாங்க. இப்ப நம்ம வந்து கோவிலுக்கு உள்ள வந்துட்டோங்க. இதுதாங்க மெயின் வழி. இதுதான் மெயினா நம்ம வந்து உள்ள வரோம். உள்ள வந்த உடனே நம்ம வந்து ஆறு படை முருகன் கோவில்ல முதல் படை வந்து நம்ம என்ன பாக்குறோம்னா இங்க ஆஹ் பழமுதிர் சோலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சிருக்காங்களே. பழமுதிர் சோலை இந்த நட்சத்திர வடிவத்துல அஞ்சு படைக்கு மத்தியில வந்து பார்த்தோம்னா திருப்பரங்குன்றம் வச்சிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறது பழமுதிர் சோலை. அதை பார்த்தா இதுதாங்க நடுவுல இருக்கிற அந்த திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் இந்த கோவில்ல நடுவுல இருக்கு. மீதி அஞ்சு படையும் நட்சத்திர வடிவில க கட்டி வச்சிருக்காங்க. திருப்பரங்குன்றம் இதுதாங்க. இதுதான் திருப்பரங்குன்றம் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சோம்னா ஸ்ட்ரைட்டா வந்து அடுத்துக்கு அடுத்து வந்து திருச்செந்தூர் வச்சிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பழமுதிர் சோலை, அப்புறம் திருப்பரங்குன்றம், இப்போ வந்து திருச்செந்தூர் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த திருச்செந்தூர் பார்த்துட்டு பிறகு நான் அப்படியே நான் அந்த நட்சத்திர வடிவில அவங்க கட்டி வச்சிருக்க அந்த வழியாவே போனோம். அந்த தூண்கள் அதெல்லாம் வந்து வேற லெவல்ல சிற்ப வேலைகள்லாம் வந்து சூப்பரா பண்ணி வச்சிருந்தாங்க. பார்க்கவே வந்து ரம்மியமா இருந்துச்சு. இன்னும் சரியாவே கட்டி முடிக்கலைங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவிகிதம் வேலை தான் நடந்திருக்கு. மீதிலாம் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. நம்ம ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தோம்னா வெளியே வந்த உடனே பார்த்தோம், அந்த சிவன் சிவன் சிலையா இல்ல முருகன் சிலையான்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி ஹைட்ல வந்து கட்டியிருந்தாங்க. ஆஹ் இன்னொரு விஷயங்க, உங்களுக்கு இந்த கோவில்ல வந்து பார்த்தோம்னா ஆஹ் ஒரு ஆறாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா வருஷம் ஃபுல்லா ஒன் இயருக்கு வருஷம் ஃபுல்லாவே உங்க பர்த்டே, வேற ஏதாச்சும் காது குத்துற ஃபங்க்ஷன் இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு ஃப்ரீங்க. நீங்கள் ஒன் இயர்க்கு ஆறாயிரம் கட்டினாலே போதும். அந்த டீட்டெயிலாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்க. நம்ம ஏற்கனவே இயற்கை சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் வச்சிருந்தேன். அந்த யூடியூப் சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு, காப்பிரைட் இஷ்யூ அதிகமாக வந்ததுனால. அங்கே வந்து பார்த்தோன்னா Tiruvallur district, Vellore district, Chennai, Kanchipuram district டிஸ்ட்ரிக்டில் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் இருக்கிற கோவில், மலைகள், வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணி வச்சிருந்தேன். அந்த இயற்கை சுற்றுலா சேனலை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் லோக்கல் டிராவலர், இந்த சேனலுக்கும் எனக்கு ஆதரவு கொடுங்க. அங்கே பார்த்துட்டு நேராக வந்தாங்க. இங்கே வந்து பழனி வந்து வச்சிருந்தாங்க. பழனி முருகன் கோவில் நாலாவதாக நம்ம வந்து பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பழமுதிர் சோலை பார்த்தோம், அப்புறம் திருப்பரங்குன்றம் பார்த்தோம், திருச்செந்தூர் பார்த்தோம், இப்போ வந்து பழனி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பழனி பார்த்து முடிச்ச உடனே திருத்தணி இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆவலோட போனேன். ஏன் அப்படின்னா என் என் ஊரும் வந்து திருத்தணி, அதனால சொல்லிட்டு போனா அங்க பாருங்க ஒரு தேரு. அந்த தேர் எவ்வளோ அழகா வந்து பார்த்தோன்னா சூப்பரா வச்சிருக்காங்க இல்லையா, வேற லெவல்ல அப்படியே சிற்ப வேலைகள்லாம் சுந்து ஒரு ஒரு தூணும் பார்க்கணுமே, எல்லாமே கருங்கல்லுங்க, எல்லாமே கருங்கல்லால கட்டி வச்சிருக்காங்க. வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இங்க வந்து சுவாமி மலை, பழனிக்கு அடுத்து சுவாமி மலை, சுவாமி மலை பார்க்குறோம். இதுதான் இதுதான் வந்து நம்ம ஃபைனலா சுவாமி மலை பார்க்குறோம். சுவாமி மலைக்கு அடுத்து திருத்தணி, திருத்தணி பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம அந்த ச நட்சத்திர வடிவத்துல வழி இருக்கும். அந்த வழிக்கு கீழே வந்து பார்த்தோன்னா தியான பீடம் வந்து வச்சிருக்காங்க. நான் வந்து கீழே போகலைங்க, அது எனக்கு வழியே எப்படின்னு தெரியல. அந்த பக்கம் சுத்தி சுத்தி வழி இருக்கா, அதனால எப்படி போறதுன்னு எனக்கு தெரியல. அதனால எனக்கு கீழே போல. இதுதாங்க நம்ம திருத்தணி முருகன் கோவில். திருத்தணி பெருமையா இருக்கு திருத்தணி பார்க்கவே. திருத்தணி இதுதான் லாஸ்டா வந்து நம்ம ஃபைனலா திருத்தணி பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பழமுதிர் சோலை பார்த்தோம், அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம் பார்த்தோம், அதுக்கப்புறம் திருச்செந்தூர் பார்த்தோம், அதுக்கடுத்து சுவாமி மலை பார்த்தோம். இப்ப லாஸ்டா வந்து ஃபைனலா நம்ம திருத்தணி முருகனை பார்த்தோம். இதோட வீடியோ முடிஞ்சதுங்க. நம்ம ஆறு படை முருகன் முருகனும் இந்த ஒரே கோவில்ல பார்த்தது ரொம்ப ரொம்ப அதிசயங்க. அஞ்சு படை சுத்தி இருக்க நடுவுல வந்து பார்த்தோன்னா திருப்பரங்குன்றம் வந்து சுவாமி கோவில் தான் வச்சிருந்தாங்க. இந்த கோவில்ல பார்க்கவே ரம்யா ரம்யமா இருந்துச்சு. நீங்க வரணும்னா மேப் லொகேஷன் தரேன், அது மூலமா செக் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல்ல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு போகணுன்றவங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியோ ரிலேஷன்ஸ் அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
முடிஞ்ச அளவுக்கு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கொடுங்க, ஆல்னு கொடுங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ல நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க. ஏன் அடிக்கடி சொல்றேன்னா, நிறைய பேர் வீடியோ பாக்குறாங்க, சப்ஸ்கிரைபே வந்து பண்ண மாட்றாங்க.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு வீடியோஸ் போகிறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நம்ம ஒரு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.